ஓம் நம சிவாய. வருகின்ற எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி மாசி மாதம் மகா சிவராத்திரி. வருடத்தில் ஒரு திருநாள், சிவபெருமானுக்கு விசேஷமான நாள். அன்று சிவராத்திரி அன்று சிவபெருமானுடைய ஆற்றல் சக்தி அதீதமாக இருக்கும் அப்படின்னும், அன்றைய தினம் வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு சிவபெருமானுடைய பரிபூர்ண கடாட்சம் கிடைக்கப் பெறுகின்றது அப்படின்னும் சாஸ்திர ரீதியாகவும் அறிவியல் பூர்வமாகவும் சொல்கின்றார்கள். அப்பேற்பட்ட திருநாளில் சுவாமிக்கு ஏகாதச ருத்ராபிஷேகம், ஏகாதச கலசாபிஷேகம், ஏகாதசனா பதினொன்று, பதினோரு கலசாபிஷேகம், பதினோரு திரவியங்களால் அபிஷேகம், ஏகாதச ருத்ர ஹோமங்கள் எல்லாம் செய்து சிறப்பு சிவராத்திரி வழிபாடானது நடைபெறவுள்ளது. ஆகவே சிவராத்திரி பூஜையில் பங்கேற்க விரும்பும் பக்தர்கள் தாங்கள் கோத்திரம், பெயர், நட்சத்திரம், ராசி போன்ற விவரங்களை அளித்து மகா சிவராத்திரி ருத்ரயாகம், ருத்ராபிஷேகம், ருத்ர பூஜையிலே கலந்து கொண்டு சிவனுடைய பரிபூர்ண திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய.